யாரோட உதவியுமே இல்லாமல் பாக்கியா செழியனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்தானே செழியனை உடலேன்னு சொல்லி கவுன்சிலர் ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டா கேஸ் கொடுத்துட்டாரு. அதனால் செழியனை விட முடியாது. அது வந்து ஆளுங்கட்சி, அதனால் அவங்க வந்து கட்சி கவுன்சிலராக இருக்கிறாரு, அதனால் விட முடியாது. அவர் என்ன சொன்னாரோ அதுதான், அவர் வந்து பெட்டில் அட்மிட் ஆகிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்கியாக்கிட்ட. அவர் மேலே த அவர் மேலே தான் பயங்கர தப்பு, எங்கள் செழியன் மேலே தப்பே கிடையாது, எப்படி நீங்கள் செழியனை பிடிச்சி போடலாம் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, எங்கிட்ட கேஸ் கொடுத்தாங்க, நான் அதை தான் எடுக்க முடியும், நீங்கள் வந்து இப்போ கேஸ் கொடுக்கறனால உங்களோடது எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி க இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. பாக்கியா இருந்துக்கிட்டு எம்எல்ஏவை பார்க்க போகலான்ட்டு போய் பார்க்குறாங்க. அவங்க வந்து வெளிநாடு கிளம்புறாங்க. சரி ஃபோன் பண்ணினாச்சும் பேசலான்னு கேட்குறப்ப அவங்க ஃபோன் அட்டன் பண்ணவில்லை, எதாக இருந்தாலும் சாயந்தரமா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பாக்கியா என்ன பண்ணுறதுனே தெரியல. திரும்பவும் போலீஸ்கிட்டே போகிறாங்க. சரி நீங்கள் இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களே, அதுக்கு முன்னாடியே நீங்கள் கொடுத்துருக்கலாம், முன்னாடியே உங்கள்கிட்ட ஒருக்க பிரச்சனை பண்ணான்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் கொடுத்துருக்கலாம்ல, அப்போ கொடுக்காம இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களே, என்ன எண்ணத்தில் கொடுக்குறீங்க? அவங்கள வந்து அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நினச்சி நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ணலை, என் பையன் மேலே தப்பே கிடையாது, எந்த ஒரு யாராக இருந்தாலுமே அம்மாவை த கேவலமாக பேசினா த திட்டத்தான் செய்வாங்க, அந்த மாதிரி தான் அவன் செஞ்சான், அடிக்கவே கிடையாது, கவுன்சிலரோட ஆளுங்க கவுன்சிலர் எல்லாம் தான் என் பையனை அடித்தாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்கிறப்ப, அப்புறம் வந்து நீ முதல்ல கேஸ் கொடுத்துருக்க வேண்டியது தானே, நீ ஏன் ஓடி ஒளிஞ்ச, நீங்கள் ஏன் கேஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை எதிர்த்து கேட்க, பாக்கியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்து நம்ம யோசிக்கலாம், எடுத்தோம் கவுத்தோன்னு எதாக இருந்தாலும் செய்யக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருந்து யோசிக்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப ஈஸ்வரி தனக்கு வாய்க்கு வந்ததை பிடிச்சி பாக்கியாவை பிடிச்சி திட்டுங்க, நீ அந்த ஒன்றுக்காக அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணது, இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை, நீ ஒழுக்கமாகவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்ட, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க பாக்கியா கம்முன்னு அமைதியாகவே இருந்திருக்கா. நம்ம ஏன் வாய் வாய் பேசி எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறது, இவங்கக்கிட்ட எதுவுமே பேச முடியாது அப்படின்ட்டு பாக்கியா அமைதியாகவே இருக்கிறான். ஜெனியோட அப்பாவும் வந்து பாக்கியாவை திட்டுறாரு. உங்களால் இப்போ வந்து நீங்கள் போய் கவுன்சிலர்கிட்ட நான் சொல்லி வாபஸ் வாங்க சொல்லலான்னு பார்த்தா நீங்கள் தேவையில்லாமல் போய் அவர் மேலே கேஸை கொடுத்து இப்போ அவர் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லி உறுதியாக நிற்கிறாரு. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் மரும மருமகன் என் என் மருமகனுக்கு தானே பிரச்சனை, நீங்கள் நல்லா ஜாலியாக தான் இருப்பீங்க, இந்த ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு அவன் ஜெனி என்ன பண்ண போகிறா, ஜெனி நீ இங்கே இருக்காத, நீ முதல்ல கிளம்பி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம், அப்போவே நீ இங்கே இங்கே இருக்காத வான்னு சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட, இங்கே நல்லா வச்சுருப்பாங்க இருப்பாங்கன்னு பார்த்தியா, இப்போ நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோட அப்பா ஜெனியை கூட்டிகிட்டு போயிடுறாரு. இது பார்க்க போனால் கவுன்சிலரும் சுதாகர் சேர்ந்து போட்ட பிளான் தான். பாக்கியாவை இந்த தொழிலை விட்டு விரட்டி அடிக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த பிளான் பண்ணி செழியனை உள்ளே தூக்கி வச்சது. எப்படி இருந்தாலும் செழியனை உள்ளே தூக்கி வச்சா ஈஸ்வரி பயங்கரமாக திட்டுவான், ஏதாவது ஒன்று பிரச்சனை நடந்தே ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆகாஷ் வந்து இவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் ஹோட்டலில் ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. இப்போ அந்த கேமராவில் எடுத்து பார்க்குறப்ப தான் அங்கே நடந்த சண்டையெல்லாம் தெரியுது. அங்கே இந்த சண்டை நடக்கிறப்ப பார்த்தப்போ பார்க்க போனால் கவுன்சிலர் மேலே தான் தப்புங்கிறது தெரிய வந்து கவுன்சிலர் விடுத கவுன்சிலர் உள்ளே தூக்கி போட்டு செழியனை விடுதலை பண்ணிட்டாங்க. ஆகாஷ் கொண்டு வந்த வீடியோனால தான் செழியன் வெளியில் வந்தான். பாக்கி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னும் வரப்போகிற பல பிரச்சனைகளை எல்லாம் மீ தாண்டி இந்த ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நடத்தி இன்னொரு பல ரெஸ்டாரண்ட்டுகள் ஓப்பன் பண்ணி நல்லா டெவலப் ஆகி பணக்காரியாக. பாக்கியா யாரோட உதவியுமே இல்லாமல் செழியனை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் கொண்டு வந்து ஈஸ்வரி முகத்தில் கரியை பூசுவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.